ஜெய்ஹிந்த். அஹ் Sri Sai Vinayaga Academy, ராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம், T N C Alangulam, Vembakottai district. Phone eight three six zero two eight five six one. என்னோட வலது பக்கத்தில் நிற்கக்கூடிய இந்த பையன் பார்த்தீங்கன்னா பேர் வந்து நந்தகுமார். அஹ் வயது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறு வயசு தாங்க. பிறந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு. இது உலகின் எட்டாவது ஒரு அதிசயம். இந்தியாவிலே பதினாறு வயசுல, பதினாறு வயசுன்னு வச்சுக்கோங்களேன், சிக்ஸ்டீன் அண்ட் ஆஃப், பதினாறு வயசுல ஒரு மாணவன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, இந்தியன் ஆர்மியோட சம்பளம் வாங்குறான் அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு சாதனை, மிகப்பெரிய ஒரு அதிசயம். இது மிகப்பெரிய ஒரு, அதாவது அஹ், என்ன சொல்றோம் அப்படின்னா, இது அவ்வளவு பெரிய ஒரு நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. இந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மே மாசம் தான் பிளஸ் டூ முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்மகிட்ட வந்து மூணு மாசம் ட்ரைனிங் எடுத்தாச்சு. இந்த மூணு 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 மாசத்துல எடுத்த ட்ரைனிங்ல நம்ம சொல்றத கேட்டு கரெக்டாக நடந்தாப்புல. ஸோ அதனால நீங்க என்ன பண்ணியிருக்காப்ல அப்படின்னா, பதினாறரை வயசுல இந்தியன் ஆர்மியோட கவர்மெண்டோட சம்பளம் இன்னைக்கு வந்து வாங்குற அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன் அப்படின்னா இந்த பையன் வந்து பார்த்து இந்த மாணவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஜ் பிசிக்கல் முடிச்சிருக்காப்புல, எக்ஸாம் பாஸ் ஆயிருக்காப்புல, மெடிக்கல் ஃபிட் ஆயாச்சு. ஸோ நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இந்த பையனுக்கு வந்து இந்தியன் ஆர்மி இந்த செலெக்ஷன் இந்த ரிசல்ட் வரும்போது இந்த பையனோட நம்பர் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். இந்த மாணவன் வந்து செலக்டட், அதை எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது. இந்த மாணவன் செலக்டட் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் பேஜ் எக்ஸாம் பாஸ் ஆயாச்சு, மெடிக்கல் ஃபிட் வாங்கியாச்சு. ஸோ நம்ம சொன்னது மாதிரி கரெக்டாக செஞ்சாப்புல. மூணே மூணு மாசம் தான். இப்போ வந்து என்ன ஒரே, அதாவது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா முழு மூச்சா இறங்கி படிக்கணும். ஒரே அடி முழு மூச்சா மூணு மாசம் ஒரே அடியை அடிக்கணும். நமக்கு வந்து என்ன பண்ணணும், வேலை ரெடி. ஸோ அந்த மாதிரி தான் இந்த மாணவன் வந்து ஆஹ், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து நம்ம நம்ம சென்டரை வந்து ஏழை மக்களுக்காக நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ கஷ்டப்படுற குடும்பத்திலேருந்து இந்த மாணவன் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுலேயும் வந்து இவ்வளோ பெரிய சாதனை பண்ணக்கூடிய இந்த மாணவன் பதினாறு வயசுல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட சம்பளம் வாங்கக்கூடிய இந்த மாணவன் நம்ம சென்டர்ல இருந்து படிச்சு பாஸ் ஆகி போனது நம்ம சென்டருக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். இதே மாதிரி அஹ், நம்ம வெளியில இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த பையனை ரோல் மாடலாக வச்சு ஒவ்வொரு மாணவரும் நெக்ஸ்ட் வந்து நம்ம கேர்ள்ஸ் ஹாஸ்டல் இருக்கு, மாணவிகளும் வந்து இந்த பையனை ரோல் மாடலாக வச்சு நம்ம சென்டருக்கு வாங்க, நம்ம சொன்னதை கேளுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்களும் ஒரு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சர்வெண்ட் ஆகிட்டு போங்க. ஜெய் ஹிந்த்.